அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வ மன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பிறை விஷயமா சர்வதேச பிறையை வந்து தமிழகத்தில் நாம் அதன் அடிப்படையில் செயல்படக்கூடாது, அதை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பதை பற்றி சொல்லி ஊர் மக்களோடு சேர்ந்து தான் நம்ம பகுதியில் பார்க்கக்கூடிய பிறையின் அடிப்படையில் தான் நம்ம செயல்பட வேண்டும் என்பதை குறித்து பேசியிருந்தோம். அதில் ஒரு சில விமர்சனங்களும் சில பேர் வந்து சில விஷயங்களும் கேட்டிருந்தாங்க. அதில் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், பிறை விஷயம் இஜ்திஹாத் தானே, இஜ்திஹாத் விஷயத்தில் ரெண்டு கருத்து இருக்குது. ஊர் பிறைக்கும் ஆதாரம் இருக்குது, சர்வதேச பிறைக்கும் ஆதாரம் இருக்குது. அப்படின்னும் போது நீங்கள் எப்படி எந்த அடிப்படையில் சர்வதேச பிறையின் அடிப்படையில் நடைமுறைப்படுத்தக்கூடாது, அதை வந்து நீங்கள் செயல்படுத்தக்கூடாதுன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? அது இஸ்திஹாத் விஷயம் தானே, ரெண்டு கருத்து இருக்குது தானே, அவங்கவுங்க ஆய்வின்படி செயல்பட போகிறாங்க, அதையே நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சில பேர் கேட்குறாங்க. அப்போது இது விஷயத்தில் நாம் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை இருக்குது. என்னென்னா, பிறை விஷயம் இஜ்திஹாத் விஷயந்தான். அறிஞர்கள் அது ரெண்டு கருத்து கொண்டிருக்காங்க. சர்வதேச பிறைன்ற இதுலேயும் இருக்கிறாங்க அறிஞர்கள் ஆதாரத்தின் அடிப்படையில். அதே மாதிரி ஊர் பிறை சரியான்ற அடிப்படையில் என்ன செஞ்சுருக்கிறாங்க, ஆதாரத்தை வச்சுருக்கிறாங்க. ரெண்டு கருத்து இருக்குது, யாரும் மாற்று அது மறுப்பு தெரிவிக்கலை, அதை மறுக்கலை. ஆனால் என்னென்னு சொன்னால், ஆய்வு செய்தாங்கல்ல, அந்த இஸ்தியாதுன்ற விஷயம் ஆய்வில் மட்டும்தான் இருக்குதா, நடைமுறையில் இருக்கா அப்படின்றது நமக்கு தெரியுது. ஏன்னா பிறை சம்பந்தமான விஷயத்தை ஆய்வு செய்யும் போது அது சம்பந்தமான விஷயங்களில் ஆய்வு செய்யக்கூடிய அறிஞர்கள் மூலமாக நமக்கு என்ன தெரிய வருதுன்னு சொன்னால், என்ன தெரியப்படுத்துகிறாங்கன்னா, பிறை விஷயம் ஆய்வு இஸ்திஹாத் என்பது ஆய்வில் மட்டும்தான் இருந்திருக்குது, நடைமுறையில் இருந்ததே கிடையாது. 14 ஹிஜ்ரி நூற்றாண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பிறை விஷயம் என்பது அது இஸ்திஹாத் என்பது ஆய்வில் மட்டும்தான் இருந்திருக்கு, நடைமுறையில் கிடையாது. அதனால தான் இதை பற்றி பேசக்கூடிய அறிஞர்களாக இருந்தாலும் சரி, இது வந்து நிலைப்பாடை வந்து சரி காணக்கூடிய அறிஞர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒருவரும் ஒரே பகுதியில் ஒரே ஊரில் நீங்கள் இந்த ரெண்டு இஸ்திஹாத் விஷயம், இது இஸ்திஹாத் அடிப்படை ரெண்டு கருத்து இருக்குது, அவங்கவுங்க விரும்பி இதன் அடிப்படையில் செயல்படுங்கன்னு ஒருபோதும் சொல்லவே கிடையாது. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இப்போ பின்பாஸ் ரஹிமல்லா எடுத்துங்க, சவுதியினுடைய முன்னாள் முஃப்தி பின்பாஸ் ரஹிமல்லா சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, பிறை என்பது எங்கே பார்த்தாலும் சர்வதேச பிறைன்ற கருத்தை அவங்க வந்து சரி கண்டிருக்காங்க. அந்த இப்னு பாஸ் ரஹிமல்லா சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க பாருங்க, அவங்கள்ட்ட கேள்வி கேட்கப்படுது. எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து நாங்கள் வந்து சவுதியை ஃபாலோ பண்ணுறோம், இன்னும் சில பேர் வந்து ஊர் பிறையை எடுத்து செயல்படுத்துகிறாங்க, நாங்கள் என்ன செய்யட்டும் என்று கேட்கும்போது சொல்கிறாங்க, பதிலாக அவங்களை ஃபத்வா அளிக்கிறாங்க, எஜிபு அலைஹிம் அன் யஸூமு மஅ அன்னாஸ் வயுஃப்திரு மஅ அன்னாஸ் வயுஸல்லுல் ஈதைனி மஅல் முஸ்லிமீன் ஃபீ பிலாதிஹிம். சொல்கிறாங்க, அவங்க நோன்பை வந்து மக்களோடு வைக்கட்டும், நோன்பை விடுறதையும் மக்களோடு விடட்டும், வயுஸல்லுல் ஈதைனி மஅல் முஸ்லிமீன், இரண்டு பெருநாட்களையும் ஈதைன் இரண்டு பெருநாட்களையும் முஸ்லீம்களோடு ஃபீ பிலாதிஹிம் அவங்க ஊரில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களோடு சேர்ந்து தொழுகட்டும் என்று சொல்கிறாங்க அந்த இடத்துல இப்னு பாஸ் ரஹிமஹுல்லாஹ். அப்போ என்ன விளங்குது, சர்வதேச பிறையை சரிகாணக்கூடிய அறிஞர்கள் கூட அது ஆய்வா விஷயமாக இருந்தாலும் இது இஜ்திஹாத் விஷயமாக இருந்தாலும் அதில் ஆய்வில் மட்டும்தான் சொல்லியிருக்காங்களே தவிர நடைமுறையில் நீங்கள் ரெண்டு கருத்தின் அடிப்படையில் செயல்படுங்கன்னு எந்த ஒரு அறிஞரும் அனுமதி அளிக்கலை. அப்படி ஃபத்வா கொடுக்கவே இல்லை. ஒரு ஊரில் மக்கள் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க, நீங்கள் என்ன செய்யலாம், விருப்பப்பட்டா உங்களுக்கு இந்த கருத்து சரியாக இருக்கா, நீங்கள் அதற்கு மாற்றமான நிலைப்பாட்டில் இருக்கீங்களா, நீங்களும் செயல்படுத்துங்கன்னு சொல்லலை. அப்போது பிறை விஷயம் இஜ்திஹாத் என்பது ஆய்வில் மட்டும்தான் இருந்துள்ளது, நடைமுறையில் இல்லை. அதனால தான் அதை அனுமதித்த அறிஞர்கள் கூட நடைமுறைப்படுத்தும் போது நீங்கள் வந்து மக்களோடு சேர்ந்து தான் பண்ணுன்றாங்க, தனித்து போகக்கூடாதுன்றாங்க. பாருங்க, அதனால தான் 14 ஹிஜ்ரானி நூற்றாண்டு நீங்கள் பார்க்குறோம், அப்படி ஒரு சம்பவமே நடந்ததே கிடையாது. சஹாபாக்கள் காலத்திலேயோ தாபீன்கள் காலத்திலேயோ ரெண்டு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த ரெண்டு கருத்தின் அடிப்படையில் ஒரே ஊரில் சில இப்படி தொழுதுருக்காங்க, இன்னும் சில பேர் நோன்பு வைத்திருக்கிறாங்க. ஒரே ஊரில் வந்து சில பேர் குர்பானி பெருநாள் கொண்டாடினாங்க, இன்னும் சில பேர் அரஃபா நோன்பு வச்சாங்கன்ற மாதிரி ஒரு தகவல் இல்லை. எல்லா மக்களும் ஒரே நிலை இதில் தான் கொண்டாடி இருக்காங்க, எல்லா மக்களும் ஒரே நாளில் தான் அரஃபா நோன்பு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ஆகவே அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்களோட அடிப்படையில் தான் செயல்பட்டுருக்கிறாங்க. அப்போ இதை நம்ம என்ன செய்யலாம், விளங்கலாம். இதற்கு ஒரு தெளிவான ஆதாரம் வேணும்னு சொன்னால் இப்போ நம்ம அதைத்தான் திருப்பி திருப்பி கேட்குறோம். யாரெல்லாம் இந்த மன்ஹஜ் சலஃப்ன்ற பேரில் இருந்துக்கிட்டு நம்ம சர்வதேச பிறையின் அடிப்படையில் செயல்படலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களோ அவங்க எல்லார்ட்டையும் நம்ம திரும்ப திரும்ப இதுதான் கேட்குறோம். இது நாள் வரைக்கும் சஹாபாக்கள்கிட்டையோ தாபின்கள்கிட்டையோ அந்த மூன்று தலைமுறை சொல்கிறோம்ல, இவங்கள்ட்ட இருந்து ஒரு ஆதாரத்தை நீங்கள் காட்டுங்க. ஒரே ஊரில் ஒரு சிலர் நோன்பு வைத்திருந்தார்கள், சிலர் பெருநாள் கொண்டாடினாங்க, சிலர் வந்து அரஃபா நோன்பை நோட்டிருந்தாங்க, சிலர் வந்து குர்பானி பெருநாள் கொண்டாடினாங்கன்னு ஒரு ஆதாரம் காட்டுங்க பார்க்கலாம். அப்படி ஒரு ஆதாரமே இல்லையே. திருப்பி அவங்க நம்மகிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ஆதாரம் காட்டுங்கள். இவ்வாறு சஹாபாக்கள் காலத்திலேயோ அல்லது மூன்று தலைமுறையிலேயோ அவங்க வந்து வெவ்வேறு நாள் பெருநாள் கொண்டாடுறதுக்கு ஆதாரம் காட்டுங்க, வெவ்வேறு நாள் நோன்பு வைத்தாங்கன்றதுக்கு ஆதாரம் காட்டுங்கன்னா அது ஆதாரம் இருக்குது. குறைபிரதோட சம்பவமே இருக்குது. சஹி முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸ், அந்த ஹதீஸில் தெளிவாகவே வருது. அவங்க வந்து வெள்ளிக்கிழமை இரவுல சிரியாவில் பிறையை பார்த்தாங்கன்னு, மதினால வந்து சனிக்கிழமை இரவு தான் பிறையை பார்த்துன்னு வருது. ஒரு நாள் பின்தங்குறது மாதிரி தான் வருது, ரெண்டாவது நாள் தான் பிறையை பார்த்தாங்கன்ற மாதிரி வருது. அப்போ அங்கே வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்க, வேறு வேறு நாள் கொண்டாடி இருக்காங்களே. இதுக்கும் மதீனாவும் சிரியாவும் முஆவியாருடைய ஆட்சி காலத்தில் தான் அவங்களுடைய ஆட்சியின் கீழ் தான் இருக்குது. அப்போ ஒரே இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய இரண்டு பகுதிகள் அவங்கவுங்க பகுதியில் தனித்தனியாக என்ன செஞ்சுருக்கிறாங்க, பெருநாளை அதே மாதிரி நோன்பை கொண்டாடி இருக்காங்கன்றதை பார்க்குறோம். இதுலேருந்து என்ன சொல்கிறாங்க, அதில் நாங்கள் 30 பூர்த்தி பண்ணுவோம் அப்படின்னா நாம் பிறையை பார்த்து நாம் வந்து நோன்பை விடுவோன்றாங்க. இப்போ தெளிவாக தெரியுது அவங்க பகுதியின் அடிப்படையில் தான் செயல்பட்டுருக்குறாங்கன்னு. அப்போது இதுக்கு ஆதாரம் இருக்குது. ஆனால் யாரெல்லாம் மன்ஹஜ் சலஃப்னு சொல்லிக்கிட்டு இது வந்து சரி காண்றாங்களோ, சர்வதேச பிறையை நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து முரண்பட்டாலும் தனித்து செயல்படுத்தினாலும் அதுவும் சரிதான்றாங்களோ, அவங்களுக்கு அது ஆதாரமே கிடையாது. சலஃபுகள்கிட்ட எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. சரி, அடுத்து வாங்க. சரி, இஜ்திஹாத் விஷயம் தானே, ரெண்டாவது விஷயம் இஜ்திஹாத் விஷயம் தானே, அது செயல்படுத்தினா என்ன தப்பா அப்படின்னு கேட்குறோம். தப்பு தான். ஏன்னு சொன்னால் இஜ்திஹாத் விஷயம் எல்லா இஜ்திஹாத் விஷயத்தையும் நடைமுறைப்படுத்த முடியாது. உதாரணத்துக்கு பாருங்கள், எதை நடைமுறைப்படுத்தலாம், எதை நடைமுறைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போது நம்ம வந்து தொழுகையில் சஜ்தாவுக்கு போகிறோம். சஜ்தாவுக்கு போகும்போது முதல்ல கைகளை ஊன்றுவதா அல்லது கால் மூட்டை ஊன்றுவதா அப்படின்றதுல கருத்து வேறுபாடு இருக்குது. ரெண்டு தரப்புலையும் ஆதாரம் இருக்குது, ரெண்டு தரப்புலையும் அறிஞர்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருக்கிறாங்க. இப்போ ஒரே பள்ளியில் ரெண்டு பேர் பக்கத்து பக்கத்தில் தொழுகிறாங்க. ஒருத்தர் கால் மூட்டை முதல்ல வைக்கிறார், இன்னொருத்தர் வந்து கையை வந்து ஊன்றார். அவங்க ரெண்டு பேரும் வேறு மாதிரி தொழுவுறதுனால அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்குள்ள இந்த மோதல் ஏற்பட போகிறதும் கிடையாது, அவங்களால இந்த உம்மத்துக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனால் நோன்பை விடுவது, பெருநாள் கொண்டாடுவது அப்படிப்பட்ட விஷயம் கிடையாது. இது தனிநபர் சார்ந்த விஷயம் கிடையாது. ஏன் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க பாருங்க, இந்த நோன்பை பற்றி சொல்லும்போது அஸ்ஸௌமு யௌம தசூமூன் வல் ஃபித்ரு யௌம துஃப்திரூன் வல் அத்ஹா யௌம துதஹூன். நோன்பு பெருநாள் என்பது என்று மக்கள் நீங்கள் அனைவரும் நோன்பு நோக்கிறீங்களோ, நீங்கள் அனைவரும், ரசூலுல்லாஹ் எல்லாரையும் சேர்த்து சொல்றாங்க, நீங்கள் அனைவரும் என்று நோன்பு நோக்கின்றீங்களோ அதுதான் நோன்புக்குரிய நாள். நீங்கள் எல்லாரும் என்னைக்கு நோன்பை விடுறீங்களோ அதுதான் நோன்பை விடுறதுக்குரிய நாள். நீங்கள் எல்லாரும் என்னைக்கு அறுத்து பலியிறீங்களோ அதுதான் ஈதுல் அத்ஹா, அதுதான் அந்த குர்பானி பெருநாள் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அப்போ மக்களோடு சேர்ந்து கூட்டாக நிறைவேற்ற வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அப்போ இதை இஜ்திஹாதின் அடிப்படையில் தனிநபர் மசலா மாதிரி கொண்டு வர முடியாது. தனிநபர் சம்பந்தமான விஷயம் வேற, இது உம்மத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால தான் உம்மத்தில் இதை பற்றி பேசக்கூடிய அறிஞர்கள் தனித்து செயல்படாதீங்க, நீங்கள் சர்வதேச பிறை நிலைப்பாட்டை சரி காணக்கூடிய அது முன்னாடியே சொன்னேன், இப்னு பாஸ் ரஹிமஹுல்லாஹ் அதான் சொல்கிறாங்க, தனித்து நிலைப்பாடு அது சர்வதேச பிறை நிலைப்பாடு சரியாக இருந்தாலும் நீங்கள் தனித்து போகக்கூடாது, ஊர் மக்களோடு சேர்ந்து பெருநாளை கொண்டாடணும், ஊர் மக்களோடு சேர்ந்து நோன்பு ஆரம்பிக்கணும், ஊர் மக்களோடு சேர்ந்து நோன்பை விடணுன்றாங்க. இப்போ இதுதாங்க மன்ஹஜ் ஸலஃபு, இப்படி தான் செயல்படணும். அப்போ இஜ்திஹாத் விஷயம் தான் யாரும் மறுக்கலை. ஆனால் எல்லா இஜ்திஹாத் விஷயத்தையும் செயல்படுத்த முடியாது. எந்த இஜ்திஹாத் விஷயம் பொதுமக்களோடு சேர்ந்ததாக கூட்டாக நிறைவேற்றப்படக்கூடியதாக இருக்குதோ அதை நம்ம என்ன செய்ய முடியாது, தனித்து செயல்படுத்தக்கூடாது அப்படின்றத பார்க்கணும். இதுதான் நபி வழி, இதுதான் மன்ஹஜ் ஸலஃப், இப்படி தான் விளங்கணும். அதனால தான் அறிஞர் என்ன செய்கிறாங்க, சர்வதேச பிறையை சரி காணக்கூடியவங்க கூட திருப்பி திருப்பி எதுக்காக சொல்கிறாங்க, புரியணுன்றதுக்காண்டி. சர்வதேச பிறையை சரி காணக்கூடிய அறிஞர்கள் கூட என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வாழக்கூடிய பகுதியில் மக்கள் அதற்கு உடன்படலைன்னா நீங்கள் தனித்து போகாதீன்றாங்க. இதுதான் மன்ஹஜ் ஸலஃப், இதுதான் அறிஞருடைய கூற்று, இதுதான் மார்க்கம், இதுதான் நபி வழி. இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம பகுதியில் பெரும்பான்மையான மக்கள் ஊர் பிறையை பின்பற்றிட்டு இருக்கும்போது நாங்கள் தனித்து போவோம்னு சொல்லிட்டு போகிறது சரி கிடையாது. யாரெல்லாம் இஜ்திஹாத்னு சொல்லி இந்த மாதிரி தனித்து செயல்படுறாங்களோ அவங்களுக்கு மார்க்கத்தினுடைய அடிப்படை உசூல்களும் விதிகளும் தெரியாதனால தான் அவங்க இந்த மாதிரி செயல்படுத்துகிறாங்க, இதை மாதிரி பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஆகவே இந்த கருத்தை பேசக்கூடிய ஆளுங்களுடைய நிலையே இந்த மாதிரி இருக்கும்போது பொதுமக்களுடைய நிலையை நம்ம பார்க்க ரொம்ப பரிதாபமாக இருக்குது. ஆகவே இந்த மக்கள் தெளிவடைய வேண்டும். இஜ்திஹாத் விஷயமாக தான் இருந்தாலும் நோன்பு பெருநாள் இதெல்லாம் கூட்டாக நிறைவேற்றப்படக்கூடியது, இதில் தனிநபர்களுக்கு அதிகாரம் இல்லைன்றதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து பாருங்க, மூன்றாவது ஒரு விஷயம் என்ன, இஜ்திஹாத் விஷயம்தான். இஜ்திஹாத் விஷயமாக இருந்தாலும் அதை செயல்படுத்தும் போது குழப்பம் பிரச்சனைகள் ஏற்படும் சொன்னால் அதை என்ன செய்யக்கூடாது, செயல்படுத்தக்கூடாதுன்றது நபி வழி. அப்படிதான் சஹாபாக்கள் செயல்பட்டிருக்காங்க. அதான் மன்ஹஜு ஸலஃப். அதுதான் பிறை விஷயத்தை நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே சொல்கிறோம், பிறை விஷயம் கூட்டாக நிறைவேற்றப்படக்கூடியது. இதை தனித்து போய் நிறைவேற்றினா என்ன ஆகும், சண்டைகளும் சச்சரவுகளும் தான், பிரச்சனைகளும் மோதல்களும் தான் உருவாகுது. இஸ்லாமிய உம்மத்தில் பிளவுகள் தான் ஏற்படுது.
அதுதான் பார்த்துட்டு இருக்கிறோம். பாருங்க, இதில் ரசூல்லா எப்படி நடந்துக்கிட்டாங்க. புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் 1528 நம்பர் ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, லௌலா அன்ன கௌமகி ஹதீஸ் அஹதின் பிஜாஹிலியத்தின் ல அமர்து பில் பைத்தி ஃபஹுதிம் சொல்கிறாங்க. ஃபஹுதிம ரசூல்லா சொல்கிறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு ஆயிஷாவே, மக்கா வெற்றி கொண்டதுக்கு அப்புறம் காபத்துல்லாவை இப்ராஹிம் நபி எப்படி அந்த ஹத்தீமோடு சேர்த்து அந்த வலையோடு சேர்த்து அவங்க கட்டினாங்களோ, வாசல்களை மேலே ஏற்றாமல் கீழே வந்து இறக்கி வச்சுருந்தாங்களோ பூமியோடு, அது மாதிரி நானும் வந்து கெட்டுறதுக்கு ஆசைப்பட்றேன். ஆனால் என்ன, இப்போ நான் அதன் மீது கை வைத்தால், இப்போ தான் புதுசாக வந்திருக்கிறாங்க இஸ்லாத்துக்கு, இந்த மக்கள் என்ன ஆவாங்க, குழம்பிடுவாங்க, இந்த மக்கள் மத்தியில் குழப்பம் ஏற்பட்டுரும், அவங்களுக்குள்ள வெறுப்பு உண்டாயிடும். பத்தியா என்ன முகமது சாசம் வந்து காபா மேலே கை வச்சுட்டாங்கன்ற மாதிரி ஒரு குழப்பம் ஏற்பட்டுரும். அதனால எனக்கு இது விருப்பமாக இருந்தாலும் என்னுடைய ஆசையாக இருந்தாலும் அதை நான் செயல்படுத்தலைன்னு சொன்னாங்க. இப்போ பார்க்குறோம், சஹாபாக்கள் வாழக்கூடிய காலகட்டத்தில் ரசூல்லா இருக்கிறாங்க, ஒரு விஷயத்தை சொன்னால் எல்லாரும் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அப்படி ஒரு நிலையில் இருந்தபோது கூட ரசூல்லா மக்கள் மத்தியில் ஒரு குழப்பம் வந்துவிடக்கூடாதுன்னு இவ்வளோ கவனமாக இருந்தாங்க. இதுக்கும் ரசூல்லாவுக்கு அதுதான் விருப்பமாக இருந்துச்சு. எப்படி இப்ராஹிம் நபி கட்டினாங்களோ அது மாதிரி கட்டணும் காபாவுன்னு சொல்லி, அந்த ஹத்தீமையும் சேர்த்து அந்த வலையத்தையும் சேர்த்து கொண்டு வரணும்னு. ஆனால் நிறைவேற்றல ரசூல்லா. இப்போ இதுதான் என்ன, இந்த மக்கள் மத்தியில் விளங்குறது ரசூல்லா எப்படி அதை நபி வழியை செயல்படுத்துனாங்கன்றதை பாருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், சஹாபாக்கள் இருக்கும்போதே ரசூல்லா இந்த அளவுக்கு நடந்துக்கிட்டாங்கன்னா இன்றைக்கி மார்க்கமும் தெரியலை. பல மக்கள் வந்து என்ன இருக்கிறாங்க, இஸ்லாம் என்ற பேர்லேருந்து இஸ்லாம்னா என்னன்னே தெரியாமல் இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில் நாம் வந்து என்ன செய்கிறோம், மக்கள்லாம் நோன்பு வைத்து கொண்டிருக்கும் போது சில பேர் மட்டும் நாங்கள் தனித்து பெருநாளை கொண்டாடுவோம்னு சொன்னால் இது குழப்பத்தை உண்டாக்காது வராதா? மக்கள் மத்தியில் பிரிவினை ஏற்படுத்துறது வராதா? அதை தான் நீங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மேலும் பாருங்கள், சஹாபாக்கள் எப்படி நடந்துக்கிட்டாங்க. இஸ்திஹாத் விஷயமா இருந்தாலும் அதை செய்ய போனால் மக்கள் மத்தியில் குழப்பம் உண்டாகும்னு சொன்னால் அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு பாருங்கள். உஸ்மான் ரதியல்லாஹு அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் ஹஜ்ஜு சமயத்தில் என்ன பண்ணுறாங்க, மினாவில் 4 ரக்கா தொழு வைக்கிறாங்க, முழுமைப்படுத்துகிறாங்க தொழுகையை. அப்போ மக்கள் வந்து இது பற்றி அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு முறையிடுறாங்க, என்ன இப்படி வந்து 4 ரக்கா தொழுறாங்க, இப்படி தொழுலாமான்னு சொல்லி. அப்போ அப்துல்லா பின் மசூத் என்ன சொல்கிறாங்க, ரசூல்லா வந்து மினால 2 ரக்கா தான் தொழுதாங்க ஹஜ்ஜு சமயத்தில், அபூபக்கர் சித்திகரும் 2 தான் தொழுதாங்க, உமர் ரதியாலும் 2 தான் தொழுதாங்க, அதுதான் தொழுணுன்றாங்க. ஆனால் உஸ்மான் ரதியாலும் 4 தொழுதாங்க. எதுக்காக வேண்டி? அவங்களுடைய இஸ்திஹாது. ரசூல்லா வந்து மக்களுக்கு எளிமையை வந்து விரும்பினாங்க, இலகுவை நாடுனாங்க. நான் வந்து எனக்கு சிரமமாக இருந்தாலும் நான் 4 செயல்படுத்த போகிறேன், அதை நான் வந்து இது பண்ண போகிறேன்ற மாதிரி இஸ்திஹாது அடிப்படையில் செயல்பட்டாங்க. அதே அப்துல்லா பின் மசூத் அவர்கள் உஸ்மான் ரதியான் படி தொழுவ வர்றாங்க. வரும்போது பின்னாடி நின்று 4 ரக்கா தொழுறாங்க. அப்போ மக்கள் கேட்குறாங்க, இப்தா அலா உஸ்மான சும்மா சல்லை தார்பான், என்னங்க நீங்கள் உஸ்மான் ரதியல்லாஹு செய்கிறது சரியில்லை, நீங்கள் ரசூல்லா 2 தான் தொழுதாங்க, அதுதான் நபி வழி, நீங்கள் இப்போ நீங்களே வந்து அவங்க பின்னாடி 4 ரக்கா தொழுறீங்களா என்று கேட்கும்போது சொல்கிறாங்க, அல் ஹிலாஃபு ஷர்ருன். பாருங்க, இது மாதிரி விஷயத்தில் வந்து கருத்து சொல்லலாம், நடைமுறையில் வந்து இது மாதிரி விஷயத்தை நான் வந்து எதிர்த்து நின்று பண்ணுறது, முரண்பாடாக செயல்படுத்துறது தீங்காகும், தீமையாகும் சொன்னாங்க. இப்போ இதுதாங்க சஹாபாக்கள் புரிதல். இஸ்தியாத் விஷயம் தான், யாரும் மாற்று கருத்து இல்லை. இஸ்தியாத் விஷயம்னா தனித்து செயல்படுத்திக்கலாமா? அதான் பார்த்துட்டு இன்றைக்கி அதனுடைய விபரீதத்தை எந்த அளவுக்குன்னா, யாரெல்லாம் சர்வதேச பிறையில் இருக்கிறாங்களோ, ஊர் பிறையை சரி காணக்கூடியவங்களுக்கு வந்து ஹுத்பா கொடுக்கக்கூடாது, அவங்கள மேடையில் ஏற்றக்கூடாது, அதே மாதிரி ஒரு பள்ளியை கட்டுறதுக்கு ஒருத்தவங்க வர்றாங்க, நாங்கள் வந்து உங்கள் அமைப்பின் சார்பாக பள்ளியில் வந்து நாங்கள் கட்டுறோம், நீங்கள் வந்து எங்களுக்கு உதவி செய்யுங்க, நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கலாம், சர்வதேச பிறை ஏற்றுக்கிறீங்களா? ஏற்றுக்க மாட்டோம். அப்புறம் நீங்கள் வந்து நாங்கள் உங்களுடைய அமைப்பில் வந்து எங்களை சேர்த்துக்க மாட்டோம். இது என்ன இது? அல் வலா வல் பரான்ற அடிப்படையில் ஒரு இஸ்திஹாத் விஷயத்தை எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்க. ஆனால் பேசிக்கிறாங்க பிறை விஷயம் இஸ்திஹாத் விஷயம் இஸ்திஹாத் விஷயம்னு சொல்லி. ஆனாலும் என்ன இந்த அளவுக்கு பிடிவாதமாக இருக்காங்க. அதைத்தான் சொல்கிறோம், எங்கெல்லாம் மன்ஹஜ் ஸலஃப்க்கு முரணாகும் நபி வழிக்கு முரணாகவும் வந்து மக்கள் போக ஆரம்பிக்கிறாங்களோ அங்கே பிரிவினையும் குழப்பமும் ஏற்படும். அதுதான் இன்றைக்கி ஏற்பட்டுட்டு இருக்கு. அதனால தான் சொல்கிறோம், இஸ்திஹாத் விஷயம் என்பது ஆய்வில் மட்டும்தான் 14 ஹிஜ்ரி நூற்றாண்டு காலமாக இருந்திருக்கு, நடைமுறையில் இருந்தது கிடையாது. இப்போ நாம் வாழக்கூடிய பகுதியில் பெரும்பான்மையான மக்கள் ஊர் பிறையை சரி காண்றதுனால தான் சர்வதேச பிறையை பின்பற்றக்கூடிய அறிஞர்கள் கூட, பாமர மக்கள் அறிஞர்கள் கூட, நீங்கள் என்ன பண்ணுங்க, மக்களோடு சேர்ந்து போங்க, தனித்து போகாதீங்கன்றாங்க. அப்போ இஸ்திஹாத் விஷயத்தை அணுகிறதுக்கான நபி வழியும் மன்ஹஜு சலஃபும் இதுதான். அதில் முரண்பட்டு நிற்கிறது கிடையாது. மேலும் பிறை என்பது அந்த நோன்பை ஆரம்பிப்பது, பெருநாள் கொண்டாடுவது என்பது தனிநபரோடு சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது, கூட்டாக நிறைவேற்றப்படக்கூடிய விஷயம். அதைத்தான் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் விரிவாக சொல்கிறாங்க. பாருங்க, மஸ்ரூக் என்ற தாபை கிட்ட ஆயிஷா தெரியப்படுத்துனாங்க பாருங்க, இதில் மக்களோடு சேர்ந்து செயல்படுத்தணும்னு. அதுதான் ஏற்புடையது, இதுதான் ஷரியத்தினுடைய விதிகளுக்கு பொருத்தமானதுன்னு சொல்கிறாங்க. ஆக அந்த அடிப்படையில் இஜ்திஹாத் விஷயமா இருந்தாலும் இதனால் குழப்பம் ஏற்படும் சொன்னால் அதற்கு இடமளிக்காமல் மக்களோடு சேர்ந்து பயணிப்பது தான், மக்களோடு சேர்ந்து நோன்பு பெருநாளையும் கொண்டாடுவது தான் சிறந்தது என்பதை நாம் அறிகிறோம். அதன் அடிப்படையில் செயல்படுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.